வசனமே தேவ பிரசன்னமே, நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 27:10. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். பாருங்க, ஜார்ஜ் முல்லர் என்கிற ஒரு தேவ மனுஷன் இருக்கிறார். அவர் ஒரு மிஷனரி. அவர் என்ன செய்யறார்? தான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு பயங்கரமான துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த மனுஷன்தான் அந்த ஜார்ஜ் முல்லர். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை அநேகம் செய்திருக்கிறாரு. அதுல ஒரு பெரிய உச்சக்கட்டமான ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, ஒரு நாள் பயங்கரமா குடித்து வெறித்து அப்படியே ரோட்லயே தெருவிலேயே இருந்திருக்கிறார். அன்று ராத்திரி என்னைக்கு அவர் குடித்திருந்தாரோ அந்த ராத்திரி அவங்க அம்மாவினுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமா பலவீனப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க தன்னுடைய உயிரை இழந்துகிட்டு இருக்காங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே இறந்தவங்க முழுசா இறந்தே போயிட்டாங்க. காலையில இந்த ஜார்ஜ் முல்லர் வீட்டுக்கு வராரு. அவங்க அப்பா சொல்றாரு, அம்மா இறந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது அதை ஒரு பெரிய சீரியஸா கூட இவர் எடுத்துக்கல. ஏன்னா இவர் அடுத்ததா நம்ம என்ன செய்யலாம், என்ன பாவத்தை செய்யலாம் அப்படின்றதான் தன்னுடைய கவனத்தை அதுல செலுத்திட்டு இருந்தாரு. இப்படி பாவமான வாழ்க்கையில வாழ்ந்த இந்த ஜார்ஜ் முல்லர் அவங்க அப்பா பார்த்தாரு, இவனை எப்படியாவது ஒரு பைபிள் காலேஜ்ல சேர்த்துடணும், சேர்த்துட்டா இவன் வந்து நாளைக்கு பின்னாடி படிச்ச ஒரு லுத்ரன் பாஸ்டர் ஆயிட்டு நாளைக்கு நம்மளை கவனிச்சுப்பான், நமக்கு வேண்டிய பணத்தெல்லாம் இவன் சம்பாதிச்சு தருவான் அப்படின்னு சொல்லி பல கனவுகளோட அந்த மகனை, அந்த ஜார்ஜ் முல்லரை ஒரு பைபிள் காலேஜில் போய் சேர்க்கிறார். இந்த ஜார்ஜ் முல்லரோட அப்பா பயங்கர பணக்காரர். அந்த பண ஆசையில தான் என்ன பண்றாரு, இவர் வந்து பிற்காலத்துல தன்னை பார்த்துப்பாருன்ற ஒரு இதுல அப்படி பண்றாரு. ஆனா அந்த ஜார்ஜ் முல்லர் அங்க போயும் அதே துர்மார்க்கமான வாழ்க்கை வாழ்றாரு. கொஞ்ச காலத்துல தன் நண்பர் மூலமா ரட்சிக்கப்படுறார். ரட்சிக்கப்பட்ட ஜார்ஜ் முல்லர் ஆண்டவருடைய அன்பை அறிந்து கொண்டு, இதுக்கு மேல நான் இந்த லுத்ரன் சர்ச்ல எல்லாம் நான் பாஸ்டரா இருக்க விரும்பல, அதற்கு பதிலாக நான் சுவிசேஷ ஊழியத்தை செய்ய விரும்புறேன். இதை நான் போய் எங்க அப்பா கிட்ட சொல்ல போறேன். நான் பழைய பாவ வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்பிட்டேன், நான் சுவிசேஷ ஊழியத்தை செய்ய போறேன், இதை கேட்டது எங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார் என்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு ஜார்ஜ் முல்லர் அவங்க அப்பாவை போய் சந்திக்கிறார். இந்த விருப்பத்தை எல்லாம் சொல்றார். ஆனால் அவர் எதிர்பார்த்ததற்கு மாறாக அவங்க அப்பா பயங்கரமா டென்ஷன் ஆகி, என்னது நீ சுவிசேஷ ஊழியத்துக்கு போக போறியா? அப்ப நான் உன்னை எவ்வளோ செலவு பண்ணி படிக்க வச்சேன், உனக்காக நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆயிட்டு, இனிமேல் நீ என் முகத்திலேயே முழிக்காத. ஏன்னா தன்னை பார்த்து கொள்வார் என்ற அந்த எதிர்பார்ப்பு இவருக்கு வீணா போயிடுச்சு. அதனுடைய கோபத்துக்கு இவர்கிட்ட வெளிப்படுத்துறதுக்காக என் முகத்திலேயே நீ இனிமேல் முழிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவரை துரத்தி அனுப்பிட்டாருங்க. ஆமாங்க, தன் தகப்பனால துரத்தப்பட்ட நிலையில இந்த ஜார்ஜ் முல்லர் வெளியே வராரு. கர்த்தருடைய ஊழியத்தை தொடர்ந்து செய்யறாரு. அநேக ஆயிரங்களுக்கு, லட்சங்களுக்கு, கோடிகளுக்கு ஆண்டவர் அவரை பயனுள்ள பாத்திரமாய் வைத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய பழைய பாவங்கள் அல்லது ஏதோ ஒரு காரியத்தினால உங்கள் தாயினால தகப்பனால கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கீங்களா? அப்படி இல்லையா, ஒருவேளை உங்க அப்பா அம்மா இத்தனை நாள் உங்களை ஆதரிச்சாங்க, இப்போ அவங்க உங்க கூட இல்லை, அவர்களுடைய ஆதரவு இல்லாம இருக்கிறீங்களா? உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் உங்களை சேர்த்து கொள்ள வல்லவராயிருக்கிறார். அதனால கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். God bless you all.